அனைவருக்கும் வணக்கம். அரசு கல்லூரியில் விண்ணப்பித்து இடம் கிடைக்காத பெற்றோர்கள், மாணவர்கள் கவனத்திற்கு. அதாவது அரசு கல்லூரிகளில் ஏறக்குறைய அந்த சேர்க்கை கலந்தாய்வு கவுன்சிலிங் முடிந்து விட்டது. சில கல்லூரிகளில் முடிந்திருக்கலாம். ஆனால் அங்கு உள்ள அந்த சீட்டுகள் முழுமையாக நிரம்பியிருக்குமேயானால் நிரம்பியிருப்பதற்கு வாய்ப்பில்லை. சில கல்லூரியில் ஒவ்வொரு துறையிலும் 10, 15, 20 அந்த துறையை பொறுத்து இன்னும் அந்த இடங்கள் காலியாக இருக்கலாம். அந்த கலந்தாய்வுக்கு பிறகு கல்லூரியிலிருந்து மீண்டும் உங்களை ஃபோன் மூலியமாக, இமெயில் மூலமாக, குறுஞ்செய்தி மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக உங்களை தொடர்பு கொண்டு அந்த இடங்களை நிரப்புவதற்கு உங்களை அழைக்கலாம். ஆகையால் நீங்கள் கல்லூரி விண்ணப்பத்தில் எந்த செல்போன் எண்ணை கொடுத்திருந்தீர்களோ அந்த செல்போனை கொஞ்சம் கவனமாக வைத்திருக்க வேண்டும். ஏதாவது அழைப்புகள் வருகிறதா, புதிய எண்ணிலிருந்து ஏதாவது அழைப்புகள் வந்தால் உடனே அந்த அழைப்பு தவறிவிட்டாலும் கூட நீங்கள் மறுமுறை அந்த அழைப்பு அந்த எண்ணிற்கு கால் செய்து என்ன ஏது என்று விசாரித்து கொள்ளுங்கள். இப்போது அனைத்து கல்லூரிகளும் அங்கு நிரப்பப்படாமல் உள்ள இடங்களை நிரப்புவதற்கான முயற்சியில் இறங்கியிருப்பார்கள். ஸோ ஆகையால் அழைப்புகள் வரவில்லை என்றாலும் கூட விண்ணப்பித்து இடம் கிடைக்காத மாணவர்கள் தாங்களுக்கு அருகில் உள்ள அந்த அரசு கல்லூரி அல்லது நீங்கள் விண்ணப்பித்த கல்லூரிக்கு நேரில் சென்று நீங்கள் என்ன பாடத்துக்கு விண்ணப்பித்தீர்களோ அந்த பாடம் சார்ந்த துறை தலைவர்களை சந்தித்து உங்களுடைய சேர்க்கை எந்த நிலையில் உள்ளது, இடம் கிடைக்க ஏதேனும் வாய்ப்பு உள்ளதா என்பதை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் கல்லூரி முதல்வரை நீங்கள் அணுகி இடம் கேட்கலாம். ஏதாவது ஒரு துறையில் படிப்பதற்கு வாய்ப்பு தாருங்கள் என்று நீங்கள் கேட்கலாம். இல்லை என்றால் கல்லூரியில் பணியாற்றக்கூடிய பேராசிரியர்கள், அங்கு பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் யாரேனையும் நீங்கள் கல்லூரியில் நேரடியாக சென்று தொடர்பு கொண்டு நீங்கள் விண்ணப்பித்த பாடம் அல்லது வேறு ஏதாவது பாடங்களில் நீங்கள் சேர விரும்பினால் கூட அவர்களை தொடர்பு கொண்டு ஏதாவது கல்லூரியில் இடம் கிடைக்குமா என்ற தகவல்களை நீங்கள் கேட்டு நீங்கள் இடம் பெற்று படிப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. நீங்கள் கல்லூரிக்கு நேரடியாக கொஞ்சம் அலைச்சலை பார்க்காமல் பெற்றோர்களும் மாணவர்களும் கல்லூரிக்கு நேரடியாக சென்று விண்ணப்பித்த பாடத்தில் இடம் இல்லை என்றால் கூட நீங்கள் அடுத்த ஆப்ஷன் விண்ணப்பித்திருப்பீர்கள், அந்த பாடத்தில் இடம் இருக்கிறதா என்று நீங்கள் கேட்டு உங்களுடைய சேர்க்கையை உறுதி செய்து கொள்ளலாம். அரசு கல்லூரியில் தான் நான் படிக்க வேண்டும், அரசு கல்லூரியை தவிர என்னால் வேறு கல்லூரியில் சென்று படிக்க இயலாது, படிக்க முடியாது, என்னால் பணம் செலுத்தி தனியார் கல்லூரிகளில் படிக்க முடியாது என்று நினைக்கக்கூடிய மாணவர்களும் பெற்றோர்களும் தயவு செய்து நீங்கள் விண்ணப்பித்த கல்லூரிக்கு இல்லை உங்களுக்கு அருகில் உள்ள கல்லூரிக்கு சென்று நேரடியாக அங்குள்ள யாரையாவது நீங்கள் கேட்டீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கு யாரோ ஒருவர் உதவி செய்வார்.
ஸோ ஆகையால் நீங்கள் கல்லூரிக்கு நேரடியாக சென்று நீங்கள் துறை சார்ந்த அந்த துறை தலைவர்களை சந்தித்து அல்லது கல்லூரி முதல்வர்களை சந்தித்து உங்களுக்கு இடம் வேண்டும் என்று கேட்டால் நிச்சயமாக இடம் இருந்தால் அவர்கள் உதவி செய்வார்கள், உங்களை கல்லூரியில் சேர்த்துக்கொள்வார்கள். ஓர் ஆண்டை நீங்கள் வீணாக்காமல் நீங்கள் உங்களது படிப்பை தொடர முடியும். அதோடு இதுவரை விண்ணப்பிக்காத மாணவர்கள் கூட அந்த TN காசா என்ற இணையதளத்தில் நீங்கள் மீண்டும் உங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நீங்கள் விண்ணப்பித்து விட்டு கூட நான் முன்பு விண்ணப்பிக்கவில்லை, ஸோ அதனால் நான் எப்படி போய் கல்லூரிகள் கேட்பது, அப்ளிகேஷன் போடாமல் என்னால் போய் சேர முடியுமா அப்படி என்றால் அப்ளிகேஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ணாமல் நிச்சயமாக எந்த கல்லூரியிலும் சேர்த்துக்கொள்வதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் இப்போது கூட அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை அப்படி அந்த போர்ட்டல் ஓப்பனில் இருந்துச்சுன்னா நீங்கள் விண்ணப்பித்து உங்களுடைய அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அந்த காப்பியை நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுத்து கூட அந்த விண்ணப்பித்த அப்ளிகேஷன் நம்பர் இருந்தால் போதும், அவர்கள் உங்களை அந்த லிஸ்ட்டில் சேர்த்துப்பாங்க. சேர்த்துக்கிட்டு அங்கே இடம் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த கல்லூரியில் சேருவதற்கான அனைத்து உதவிகளையும் அங்குள்ள பேராசிரியர்கள், கல்லூரி முதல்வர்கள், இன்னும் பல அரசு கல்லூரி ஊழியர்கள் நிச்சயமாக உதவி செய்வார்கள். சற்று உங்களுடைய அந்த அலைச்சலை எதிர்பாராமல் நீங்கள் கொஞ்சம் யோசிக்காமல், ஏனென்றால் ஓர் ஆண்டு ஒரு வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, ஓராண்டு போய்விடும். நீங்கள் கொஞ்சம் சோம்பேறி போனீர்களேனால் அந்த வாய்ப்பு உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்காமல் போய்விடும். ஸோ அதனால் மாணவர்களும் பெற்றோர்களும் தயவு செய்து தங்களுக்கு அருகில் உள்ள கல்லூரிக்கு சென்று உங்களுக்கு இடம் கிடைக்குமா என்றதை ஒரு முறைக்கு மூன்று முறையாக நீங்கள் கேட்டீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கு இடம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இன்னும் சில அங்கு கல்லூரியில் சேர்ந்தவர்கள் விடுதி உள்ளதா, ஹாஸ்டல் உள்ளதா என்ற சந்தேகத்திலே உள்ளார்களால் நிச்சயமாக ஒவ்வொரு கல்லூரியிலும் துறை சார்ந்த பிற்பட்டோர் நலத்துறை, ஆதித்திராவிடர் நலத்துறை அல்லது கல்லூரி விடுதி என 1, 2 அல்லது 3 குறைந்தபட்சம் 1, 2 விடுதிகளாவது அங்கு இருப்பதற்கு வாய்ப்புள்ளது. வெகு தூரத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் அந்த கல்லூரிக்கு சென்று கல்லூரி சேர்வதற்கான விண்ணப்பங்களை பெற்று அதை நிரப்பி அதை நீங்கள் கொடுத்தீர்களானால் நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக விடுதியில் இடம் கொடுப்பதற்கு அனைவரும் முயற்சி செய்வார்கள். அதனால் நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் விடுதிக்கு சென்று விண்ணப்பித்து அந்த விடுதி வசதி வாய்ப்பினை நீங்கள் பெற்று அங்கே தங்கி நீங்கள் உங்களுடைய படிப்பை சுலபமாக தொடர முடியும். எனவே பெற்றோர்களும் மாணவர்களும் கொஞ்சம் சிரமம் பாராமல் தொடர்ந்து நீங்கள் விண்ணப்பித்த கல்லூரி அல்லது உங்களுக்கு அருகில் உள்ள கல்லூரிக்கு சென்று உங்களுக்கு இடம், நீங்கள் விண்ணப்பித்த இடம் இல்லை என்றால் வேறொரு பாடம், இன்னொரு விருப்ப பாடம் நீங்கள் விண்ணப்பித்திருப்பீர்கள் ஆப்ஷனல், அதில் இடம் கிடைக்குமா என்று கேட்டு உங்களுடைய சேர்க்கையை இந்த ஆண்டே உறுதி செய்து நீங்கள் உங்கள் படிப்பை தொடர வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.